ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இழ் எழுத்து சொற்கள், அதாவது இழ் letter words. கூழ், பல்ப். யாழ், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். தமிழ், டேமில். சிமிழ், கேஸ்கட். இதழ், லிப். ஓரிதழ் தாமரை, ஒன் பெட்டல்டு லோட்டஸ். ஆழ்கடல், டீப் சீ. கீழ்வீடு, லோவர் ஹவுஸ். அமிழ்தம், நெக்டர். தாழ்பால், லேட்ச். நீர்வீழ்ச்சி, வாட்டர்ஃபால். கேழ்வரகு, ராகி. குமிழ், த நாப். வாழ், லிவ். வீழ்க, ஃபால். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா please subscribe our channel. Thank you.